மகரம் உழைக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடிய ராசி கிடையாது. இருந்தாலும் நான் அந்த வார்த்தை சொல்கிறேன். உழைப்பு அப்படின்றது உன்னோட மூலதனம். அந்த உழைப்பையும் போட்டு வழிபாடு. கிழமைய மாதிரி உகந்த நேரம் எதுவும் கிடையாது. சனி ஓரைய மாதிரி ஒரு ரொம்ப நல்ல நேரம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
சிவலிங்கத்துக்கு முன்னாடி நம்ம பாராயணம் பண்றோம் அப்படின்னும் போது அதனோட ஒரு எனர்ஜி அதிகமாகும், அதனோட பவர், அதனோட வீரியம். நீ ஒரு முறை பாராயணம் பண்ண 100 முறை பாராயணம் பண்ணது. நீயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தர், அவனுக்கும் அதீத சிவபக்தி அப்படின்றது உண்டு. ஆக நீங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு வந்து பாருங்க, நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடன் தீர பணம் சேர செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இதை தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மகர ராசி அன்பர்கள் உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான். அப்போ சனி கொடுப்பானா? ஏன் கொடுக்க மாட்டான்? சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தையே இருக்குது. சனி கொடுக்கணும்னு நினச்சான்னா யாராலையும் தடுக்க முடியாது. சனி தடுக்கணும்னு நினச்சான்னா யாராலையும் கொடுக்க முடியாது. யாரால தடுக்க முடியும், யாரால கொடுக்க முடியும்? பரமேஸ்வரனால மட்டும்தான் தடுக்கவும் முடியும், கொடுக்கவும் முடியும். சரி, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சனிக்கிழமை தோறும் காலையில் எள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏம்மா சனிக்கிழமை தேய்ச்சி குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேம்மா சிலர் அப்படின்னா, இல்லை, அதாவது ஆண்கள் சில நாள் பெண்கள் சில நாள் அப்படின்றது இருக்கிறது உண்மைதான். ஆனால் நம்ம பரிகாரம் அப்படின்னு வரும்போது பெருத்த யாகங்களும் பரிகார பூஜைகளும் நம்ம வந்து ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா சனிக்கிழமைய மாதிரி உகந்த நேரம் எதுவும் கிடையாது. சனி ஓரைய மாதிரி ஒரு ரொம்ப நல்ல நேரம் எதுவுமே கிடையாது நம்மளோட கர்மாவை தொலைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சனிக்கிழமை காலையில் 6 to 7 சனி ஓரை. அந்த சனி ஓரையப்ப நம்ம சனி பகவானை பாராயணம் பண்ணணும். அம்மா வீட்டில் சனி பகவானை பாராயணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேம்மா அப்படின்னா அதெல்லாம் உண்மை கிடையாதும்மா. தாராளமாக பாராயணம் பண்ணலாம். பொதுவாக வீட்டில் ராகுவும் கேதுவும் பாராயணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட பாராயணம் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா சர்ப்பங்கள் அரவம் நம்ம வீட்டு தேடி வரும். நம்மளோட வழிபாடு வீரியமாகும் போது. சும்மா சாதாரணமாக ஒரு நாள் நான் ராகு கும்பிட்டுட்டு என் வீட்டுக்கு பாம்பு வருது அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நீ ரொம்ப நாளாக கும்பிடுற, உன்னோட வழிபாடு வீரியமாகுது, உன்னோட மந்திரம் சித்தி ஆகுது அப்படின் போது பாம்பு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால வீட்டில் கும்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. நாக தேவதைகளையும் வீட்டில் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாம்பு வந்து அட்ராக்ட் ஆகும் வீடை சுற்றி அப்படின்னு, நம்ம வீட்டை நோக்கி அட்ராக்ட் ஆகும். அதனால அப்போ சனியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மை இல்லை. தாராளமாக வந்து நம்ம சனியை கும்பிடலாம். சனியை எப்படி கும்பிடலாம்? சனி சாலிசா பாராயணம் பண்ணலாம். காலை 6 to 7 பூஜை ரூம்லேயே உட்காருங்க, சனி சாலிசா பாராயணம் பண்ணுங்க. இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. அப்போ பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ, எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, விசேஷம் ஈசன் கோயிலில் நம்ம பாராயணம் பண்ணுறது. புரியுதுங்களா? இதுக்காக ஈசன் கோயிலே தேடி போகணுன்றதுல, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஈசன் கோயிலே இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலில் பாராயணம் பண்ணலாம், வீட்லேயே பண்ணலாம். உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்க கோயில் ஈசன் கோயிலாக இருந்தால் விசேஷம், அதி உத்தமம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே போயிட்டு, ஏன்னா எந்த ஒரு வழிபாடு எந்த ஒரு மந்திரமே ஈசன் சிவலிங்கத்துக்கு முன்னாடி நம்ம பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதனோட ஒரு எனர்ஜி அதிகமாகும், அதனோட பவர், அதனோட வீரியம். நீ ஒரு முறை பாராயணம் பண்ணால் 100 முறை பாராயணம் பண்ணதுக்கு சமம். நம்ம வந்து நதிக்கரையில பாராயணம் பண்றது, அத்தி மரத்தடியில பாராயணம் பண்றது, நெல்லி மரத்தடியில பாராயணம் பண்றது, வில்வ விருட்சத்துக்கு கீழே பாராயணம் பண்றது, வெள்ளருக்கம் வேறு மர செடிக்கு பக்கத்துல பாராயணம் பண்றது, இப்படி நிறைய சூக்ஷமங்கள் இருக்கதாம்மா செய்து. ஆக எல்லாமே நம்ம செய்யணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நான் சாமானிய மனுஷனோட வாழ்க்கை தான் வாழ ஆசைப்படுறேன். நான் ஒரு மாதாஜி ஒரு குருஜி ரேஞ்சுக்கு போக விருப்பப்படல. அப்போ நீங்கள் ரொம்ப எளிமையான விஷயம், சிவன் கோயிலில் போயிட்டு சனி சாலிசா பாராயணம் பண்ணுங்க. நேராக சிவன் கோயிலில் போயிட்டு சனி சாலிசா பாராயணம் பண்ணிட்டு வந்துடக்கூடாது. சிவனை கும்பிடணும், புரியுதுங்களா? அத்துணை கிரகங்களும் ஈசனோட காலடியில் சிவனை கும்பிடுங்க, அம்பிகையை கும்பிடுங்க, அப்புறம் சனிக்கு நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்க. புரியுதுங்களா? நேராக சனியை போய் கும்பிட்டுட்டு வந்துடுறது. என்னமோ உலகத்துலேயே சனி மட்டும்தான் கடவுள் மாதிரி. அவர் மேலே உங்களுக்கு பயம் இருக்குதா இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவருக்கு கடவுள் யாரு? ஈசன் தான். சனியை மாதிரி சிறந்த சிவபக்தன், எப்படி ராவணனை மாதிரி லங்கேஸ்வரனை மாதிரி இன்னைக்கு வரைக்கும் சிவபக்தன் பிறக்கல, அதே மாதிரி சனியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன், அவனுக்கும் அதீத சிவபக்தி அப்படின்றது உண்டு. ஆக நீங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு சிவனோட மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு வந்துருங்க. சனியனோட மந்திரத்தை பாராயணம் பண்ணிட்டு முதல்ல சிவனை கும்பிட்டுட்டு சிவனோட மந்திரம் நம சிவாய ஒரு 10 முறை சொல்லுங்க, இல்லை 2 முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் சனி சாலிசா பாராயணம் பண்ணிட்டு வந்துருங்க. இது காலையில செய்ய வேண்டியது. மாலை நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அழகா வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. என்ன விளக்கான ஏற்றி வைங்க. ஏன்னா நம்ம சொல்ல போற மந்திரம் என்ன அப்படின்னா சிவனோட மந்திரம். கடன் தீர நம்ம சிவ மந்திரம் தான் சொல்ல போறோம். ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம். இந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு வீட்டில் என்ன இருக்கோ அதை நிவேதனம் பண்ணுங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது யாரு? ஈசன். ஈசனை நோக்கி நீ பாராயணம் பண்ற. ஈசனுக்கு நீ அது வைக்கணும் இது வைக்கணும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அப்படிலாம் கிடையாது. ஆத்மார்த்தமா உள்ளன்போட நீ எனக்கு வந்து ஈசனை நான் வேண்டுறேன், என்னறியாம என் கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வருது, அங்கே உன்னோட பக்தி உண்மையாகுது அப்படின்னு சொல்லலாம். நான் வாண்டட்லி ஈசனை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு அழறேன், ஈசனுக்கு தெரியும், ஈசன் அந்தர்யாமி. புரியுதுங்களா? நீங்கள் கேட்கறத கொடுப்பான், கேட்க மறந்ததை கொடுப்பான், கேட்க நினைக்கிறத கொடுப்பான். நீ 10 வருஷம் கழிச்சு என்ன நினைப்ப அது ஈசனுக்கு இப்பயே தெரியும். அப்போ உள்ளன்போடு நீ வேண்ட அப்படின்னா போதுமானது. நீ ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகத்தை பாராயணம் பண்ணு. பாராயணம் பண்ணிட்டு வீட்டில் என்ன இருக்கோ முடியும்னா உனக்கு ஈச மேலே அலாதி அன்பு நீ காமிக்கிறதுக்கு ஏதாவது நிவேதனம் செஞ்சு வை. அந்த நிவேதனம் என்னவா இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? அப்படி உன்னால் செஞ்சு வைக்க முடியாது அப்படின்னா ஒரு பழம் வை, ஒரு ஆப்பிள் வை, ஒரு ஆரஞ்சு வை, 2 வாழைப்பழம் வை. எதுவுமே இல்லையா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை வை. சர்க்கரையை வச்சு நீ வந்து வழிபாடு பண்ணு. பூ என்ன பூ இருக்கோ வை. ஊமத்தம் பூ வச்சா கூட சந்தோஷமா ஏத்துக்கிறவன் தான் ஈசன் அப்படின்னு சொல்லலாம். ஆக என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீ ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணு. வழிபாடு பண்ற அப்படின்னா உன்னோட கடன் பெருத்த அளவுல இருக்கு அப்படின்னாலும் ரொம்ப எளிமையான விதத்துல நீங்க பெறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்கும் மேலே நீ வந்து உழைப்பு அப்படின்றத போடு. மகரம் உழைக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடிய ராசி கிடையாது, இருந்தாலும் நான் அந்த வார்த்தை சொல்றேன். உழைப்பு அப்படின்றது உன்னோட மூலதனம். அந்த உழைப்பையும் போட்டு வழிபாடும் பண்ணு. எவ்வளோ நாள்மா வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா உன்னோட பிரச்சனையினோட வீரியம் பொறுத்து. உனக்கு பன்மடங்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா 48 நாள் இந்த விஷயத்த நீ செய். மீடியமாக பிரச்சனை இருக்கு 21 நாள் செய். இல்லை நாங்கள் சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா பாராயணம் பண்ணுறோம், அப்போ சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா பாராயணம் பண்ணு. தினம்தோறும் ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் அப்படின்றத பாராயணம் பண்ணு. அம்மா 48 நாள் படித்து முடிச்சிட்ட பின்னாடி கிடைக்கலனா என்னம்மா பண்ணுறது? இன்னொரு 48 நாள் பாராயணம் பண்ணுமா. இன்னொரு 48 நாளா அப்படின்னா சிவனை தானம்மா கும்பிடுற, உன்னோட கடன் நீங்க பெறும். நீ என்ன வழிபாடு செய்றியோ அது பேங்க்ல போடுற டெபாசிட் மாதிரி. அவர் என்ன பண்ணுவார், அதை அப்படியே சேர்த்து வைப்பார். இந்த பிள்ளை இன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணிச்சுப்பா, இந்த பிள்ளைக்கு இது கொடுத்தே ஆகணும். நிறைய சோதிப்பார், ஆனால் கண்டிப்பாக கொடுத்துருவார். பேங்க்ல போடுற டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போகாது. லாக்கரில் வைக்கிறது கூட காணாமல் போயிடும். டெபாசிட்க்கு கணக்கு இருக்குல்ல, பேங்கே கொள்ளடிக்கப்பட்டுச்சுன்னா கூட லாக்கரில் இருக்கிறது பேங்க்காரன் சொல்லுவான், நீ என்ன லாக்கரில் வச்சு எனக்கு தெரியாதுப்பா, நான் என்ன பண்ண முடியும், கையை விரிச்சிடுவான். ஆனால் டெபாசிட் பண்ணது ரிசிப்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுதான் சிவ வழிபாடு. ஆக உங்களோட பிரச்சனைகளை பொறுத்து நீங்கள் அத்தனை நாள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சனியை வழிபாடு பண்ணும். ஈசனோட ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகம் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈசனோட அனுகிரகத்தினால அத்துணை கடன்களும் நீங்கள் பெறுவீங்க. வசதியான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு காத்துட்டுருக்கு அப்படின்றதுக்கு நானே கேரண்டிமா. வாழ்த்துக்கள். இப்போ இத்தனை பரிகாரங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். இல்லைம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்கள் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்கள் பூஜை கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் நிறைய ஆன்லைனில் வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.